நாட்டுக்கோழி எலும்பு வச்சு ரசம் வந்து தயார் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறேன். கடாயை வச்சுக்கிறேன். வரமல்லி, சோம்பு, சீரகம்,
கருகாமல் கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு
மிளகு, வரமிளகாய், கருவேப்பிலை.
மசாலாவை நல்லா வறுத்துக்கிட்டோம்.
நல்லா அரைச்சிக்கிட்டோம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மண் சட்டி, பச்சை தண்ணி, மஞ்சள் தூள், தக்காளி பழம், மசாலா. நாட்டுக்கோழியில்
எலும்பை வந்து சேர்த்துக்கிட்டுருவோம். நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும்.
கல்லுப்பு, சீரகத்தூள், மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை, நல்லெண்ணெய் ஒரு தேக்கரண்டி சேர்த்து பாருங்க. அடாடாடா, நாட்டுக்கோழி எலும்பு ரசமும் அப்படி இருக்குமுங்க.
நண்பர்களே, அருமையான முறையில் village health food ஸ்டைலில் கோழி எலும்பு ரசம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம்.